இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் கும்பலுக்கு போலீசார் வலை. மாநில அந்தஸ்து கோரி கையெழுத்து இயக்கம், சுயேட்சை எம்எல்ஏ முயற்சிக்கு முதல் கையெழுத்திட்ட முதல்வர் ரங்கசாமி. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தால் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதத்தில் பாதிப்பில்லை, முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வேண்டுமென உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்புகள் ஒன்றிணைந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக பல கட்டங்களாக போராடி வருகின்றன. மேலும் கடந்த இரண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு புதுச்சேரி மாநில அந்தஸ்து பெறுவதற்கான கோரிக்கையை வலியுறுத்தி தனிநபர் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார். அதை முதலமைச்சர் ரங்கசாமி அரசு தீர்மானமாக மேற்கொள்வதாக கூறி அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவோடு புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றி கடந்த இரண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் பதினைந்து மற்றும் பதினாறாவது முறையாக ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இத்தீர்மானங்கள் மத்திய அரசுக்கு முறையே அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு தனி மாநில தகுதி வழங்குவதற்கான எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்காமல் மாநில அரசு கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை. இந்த நிலையில் புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி கேட்டு மத்திய அரசை வலியுறுத்தி வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்று தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையொட்டி மாநில தகுதிக்காக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்ட மக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதாவது புதுச்சேரி காரைக்கால் மக்களிடம் மொத்தம் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட கையெழுத்து பெறுவது என்றும் அக்கையெழுத்து மனுவை டெல்லி சென்று மத்திய அரசிடம் ஒப்படைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதையொட்டி இந்த கையெழுத்து இயக்கத்தை சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மனுவில் முதல் கையெழுத்து போட்டு தொடங்கி வைத்தார். மேலும் இக்கையெழுத்து இயக்கத்தில் அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி தலைவர்கள், பொதுநல அமைப்பு தலைவர்கள், விவசாயிகள், வணிகர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து தரப்பு பொதுமக்களிடம் கையெழுத்து பெறுவது என திட்டமிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தால் அரசு பள்ளியில் தேர்ச்சி விகிதம் பாதிக்கப்படவில்லை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள இந்திரா காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் ஆண்டு விழா கல்லூரி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு கல்வியாண்டில் பல்வேறு பாடப்பிரிவுகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பையும் வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் பள்ளி படிப்பை முடித்த பின்னர் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் தேவையான பாடப்பிரிவு இடங்களை அரசு ஏற்படுத்தி உள்ளதாகவும், மேலும் கிராமப்புறத்தில் ஒரு கலைக்கல்லூரி தொடங்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என தெரிவித்த அவர், அதற்கான நடவடிக்கையை அரசு எடுத்து வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கலை கல்லூரியில் படிப்பது என்ற தாழ்வு மனப்பான்மையை மாணவர்கள் கைவிட வேண்டும் என அறிவுறுத்திய அவர், மத்திய அரசின் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற்றியதால் தேர்ச்சி விகிதம் எந்த அளவிற்கு இருக்கும் என்ற கேள்வியை எதிர்க்கட்சிகள் எழுப்பிய நிலையில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தால் அரசு பள்ளியின் தேர்ச்சி விகிதம் பாதிக்கப்படவில்லை என தெரிவித்த அவர், பல அரசு பள்ளிகளில் நூறு சதவீதம் விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளதாகவும், அடுத்த கல்வியாண்டில் ஒட்டுமொத்தமாக கூடுதலாக தேர்ச்சி விகிதம் இருக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து இரண்டு பேரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கும்பல் குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நபருக்கு சென்னையை சேர்ந்த அவரது நண்பர் கிரிப்டோ கரன்சி நிறுவனம் குறித்து தெரிவித்துள்ளார். அதில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியுள்ளார். இதை நம்பிய அவர் கிரிப்டோ கரன்சி வாங்குவதற்காக முத்தியால்பேட்டையை சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் கொடுத்த ஒரு லட்சம் ரூபாயையும் சேர்த்து மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்துள்ளார். ஆனால் கிரிப்டோ கரன்சியை அவரால் விற்க முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதேபோல ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த ஒருவர் கிரிப்டோ கரன்சியில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இழந்துள்ளார். கல் மண்டபத்தை சேர்ந்த நபர் பெண் ஒருவருடன் ஆபாசமாக இருப்பது போல் மாஃபிங் வீடியோ அனுப்பி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை ஏமாற்றியுள்ளனர். நயினார் மண்டபத்தை சேர்ந்த நபர் டெலகிராமில் வந்த விளம்பரத்தை பார்த்து மொபைல் போன் ஆர்டர் செய்து நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயையும், கோவிந்தசாலைய நபர் ஒருவர் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என மொத்தம் ஐந்து பேர் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் தேர் திருவிழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி சித்திரை மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு கடந்த ஆறாம் தேதி கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மேலும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆராதனை, சாகை வார்த்தல், ஊரணி பொங்கல் படைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக நேற்று செவ்வாய்க்கிழமை அன்று கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம், பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் திருக்கல்யாணத்தை தொடர்ந்து இன்று கூத்தாண்டவர் சுவாமி திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு ஆலயத்தில் பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் தேர் திருவிழாவில் டெப்டி கலெக்டர் குமரன், ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை அழுகல நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்வும் இடம்பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். சர்வதேச அந்நியர் தினத்தை முன்னிட்டு பி எம் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் உருவாகியுள்ள குயிலி திரைப்படத்தின் பாடல் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த பி எம் இன்டர்நேஷனல் பிலிம் நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் முருகசாமி இயக்கத்தில் லிசி ஆண்டோனி, அருண்குமார் உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்கள் நடித்துள்ள குயிலி திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு இசையமைப்பாளர் ஜோ ஸ்மித் இசையில் பாடலாசிரியர் சிநேகன் வரிகளில் உருவான நா பத்து மாசம் என்ற பாடலை பிரபல திரைப்பட பாடகி வைக்கம் விஜயலட்சுமி பாடியுள்ளார். தற்பொழுது இந்த பாடல் இசட் மியூசிக் சவுத் என்ற யூடியூப் தளம் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள பாடலாசிரியர் சிநேகன், நிறைய பாடல்களை எழுதி இருந்தாலும் இந்த பாடல் உணர்வுகளை வேறொரு இடத்திற்கு கடத்தி செல்லும் என்றும், பிள்ளைகளின் போக்கு மாறும் பொழுது தாயின் குரலாக இந்த பாடல் வந்துள்ளது என கூறினார். இரைச்சல் இசையுடன் கூடிய கலாச்சாரத்தின் மத்தியில் வரிகளை காயப்படுத்தாமல் இசையமைந்துள்ளது வரவேற்கத்தக்கது என தெரிவித்தார். மேலும் இந்த படத்தை தயாரித்து நடித்துள்ள புதுச்சேரியை சேர்ந்த தொழிலதிபர் அருண்குமாருக்கு சிநேகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் இயங்கி வரும் பிலோபாங் சர்வதேச பள்ளி மாணவி சிபிஎஸ்இ பிளஸ் டூ தேர்வில் அகில இந்திய அளவில் மூன்றாவது இடமும் மாநில அளவில் முதலிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார். மாநில அளவில் முதலிடமும் சென்னை மண்டல அளவில் முதலிடமும் பெற்று புதுச்சேரிக்கு பெருமை தேடி தந்துள்ளது பிலோபாங் பள்ளி.
இந்த சாதனையை கொண்டாடும் வகையில் பிலோபாங் பள்ளியில் மாணவர்களுக்கு பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் சாம்பால் கல்வி குழுமத்தின் தலைவர் முனைவர் சாம்பால், இயக்குனர் குமாரவேல், பள்ளியின் முதல்வர் முனைவர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் சாதனை படைத்த மாணவ மாணவியருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தனர். புதுச்சேரி மாநில அளவில் ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஆறு எடுத்து முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி அனிஷா தன்னுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தது பிலோபாங் பள்ளியே என்று பேசினார். அனிஷா எதிர்கால லட்சியமாக யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்று தன்னுடைய கனவினை பகிர்ந்து கொண்டார். பள்ளியில் இரண்டாம் இடம் பெற்ற ரோஹித் மற்றும் வீரஜ் நானூற்றி எண்பத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பள்ளியில் மூன்றாம் இடம் பெற்ற அஸ்விகா மற்றும் கவின் நானூற்றி எழுபத்தி ஒன்று மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மேலும் இந்த நிகழ்ச்சியை பிலோபாங் பள்ளியைச் சேர்ந்த பெற்றோர்கள் அனைவரும் நேரலையில் கண்டு களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் இயக்குனர் அவர்களும் பள்ளி முதல்வர் அவர்களும் சாதனை படைத்த மாணவ மாணவியரை பாராட்டி வாழ்த்து பேசினர். சாதனை படைத்த மாணவ மாணவியரின் பெற்றோர்களும் தங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த கல்வியாண்டில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியருக்கும் அதற்கு உறுதுணையாக அமைந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்பட்டு வெள்ளி காசுகள் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
Anisha Elangovan, and I have scored ninety-nine point two percent, and I have been studying in Billabong High International School for the past twelve years. And the school has provided me with everything that's necessary from the beginning, and they have made this achievement possible. So first of all, I would like to thank God, and then I would like to thank my principal, Mister Arokyaraj, and I would like to thank the school management, and I would like to thank all the teachers who have made this possible for me and have imparted their knowledge to me. And I would like to thank my parents who have been with me throughout this step, and everyone else that have made this possible by being with me throughout the journey. And, uh, uh, from now on, I'm preparing for my C U E T examination, and, uh, I, I'm going to Delhi University from there on. And with my principal's support, I'm hoping to be an I A S or I F S officer and, uh, pursue U P S C. Thank you.
Othiyampattu பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சித்தருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சித்ரா பௌர்ணமி வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் உபயதாரர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி பி ஆர் செல்வம் பிறந்தநாள் விழாவை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி பி ஆர் செல்வம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக தனது இல்லத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் அரசியல் பிரமுகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், தொழிலதிபர்கள், தொகுதி மக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தியும் பூச்செண்டு மற்றும் பழக்கூடைகள், இனிப்பு ஆகியவற்றை வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி பி ஆர் செல்வம் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி புரோகிதர் மற்றும் பிராமணர் நல சங்கம் சார்பில் ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவர் பஞ்சலோக விக்கிரக பிரதிஷ்டை நடைபெற்றது. புதுச்சேரி புரோகிதர் மற்றும் பிராமணர் நல சங்கம் சார்பில் ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவரின் பஞ்சலோக விக்கிரக பிரதிஷ்டை விழா மற்றும் சங்கத்தின் பதினேழாம் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி குறிஞ்சி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வளமுடன் ஆலயத்தில் நடைபெற்ற பிரதிஷ்டை விழாவில் மகா பெரியவரின் பஞ்சலோக சிலைக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பழங்கள் கொண்டும் யாகசாலையில் வைக்கப்பட்டுள்ள கலச நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மகா பெரியவரின் சிலைக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் பிராமண நல சங்கத்தை சார்ந்த ஏராளமானோர் மற்றும் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு மகா பெரியவரை வழிபட்டு சென்றனர்.
ஈஸ்வராய நமஹ. சந்திரசேகேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசிரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீதாபஹாரிணே நமஹ. நமஹ. ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபகாய நமஹ.
மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலியுறுத்தி காரைக்காலில் பொதுமக்களிடம் ஆதரவு வேண்டி கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டி பொதுமக்களின் ஆதரவு பெற சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பொதுநல அமைப்புகள் கையெழுத்து இயக்கம் மேற்கொள்ள உள்ளது. இந்த நிலையில் காரைக்காலில் உள்ள தனியார் ஹோட்டலில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட காரைக்காலை சேர்ந்த பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காரைக்காலில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் உள்ள பொதுமக்களிடம் மாநில அந்தஸ்து வேண்டும் என்பதற்கான கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக கையெழுத்து பெறுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு கூறியதாவது: காரைக்கால் மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்ற கோரிக்கையாக வலியுறுத்தி பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களிடம் கையெழுத்து பெற உள்ளோம். அடுத்து இந்த கோரிக்கையாக மத்திய அரசை வலியுறுத்தும் விதமாக வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி சென்று போராட உள்ளோம் என்றார்.
மேல் சாத்தமங்கலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திருமங்களாம்பிகை சுவாமி சமேத ஸ்ரீ திருமங்களேஸ்வரர் சுவாமி ஆலய இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் மேல் சாத்தமங்கலம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திருமங்களாம்பிகை சுவாமி சமேத ஸ்ரீ மங்களேஸ்வரர் சுவாமி ஆலய இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் காலை விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் காலை யாக பூஜை, விசேஷ ஹோமங்களுடன் தொடர்ந்து மகா அபிஷேகம், பூர்ணகுதி, கலசாபிஷேகம், தீப ஆராதனை, மாலையில் விக்னேஸ்வர பூஜை, மாலை மாற்றுதல், புது வஸ்திரம் அணிவித்தல், கன்னியாதானம், மாங்கல்ய தானம், திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டு சுவாமி வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகி அரிதேவன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் நீலமேகம், ரமேஷ், சிவமணி, தாண்டவராயன், சண்முகம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் மற்றும் மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு காலை நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவில் மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் அச்சிரப்பாக்கம் வெற்றிவேல் குருக்கள் சங்கர் குருக்களால் காலை பாலபிஷேக பூஜையும், முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், துருவை முன்னாள் தலைவர் முத்துவேல், அருவாப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா வீரப்பன், எறையூர் ரவிச்சந்திரன், தென்கோடிப்பாக்கம் புஷ்பராஜ், கிளியனூர் விஜயகுமார், முன்னாள் விஏஓ மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஓமிப்பூர் பம்பை முத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் கும்பலுக்கு போலீசார் வலை. மாநில அந்தஸ்து கோரி கையெழுத்து இயக்கம், சுயேட்சை எம்எல்ஏ முயற்சிக்கு முதல் கையெழுத்திட்ட முதல்வர் ரங்கசாமி. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தால் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதத்தில் பாதிப்பில்லை, முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.